குலதெய்வம் நம் வீட்டில் இருந்தால் மட்டுமே இந்த உயிரினங்கள் நம் வீட்டிற்கு வரும். அது என்ன உயிரினங்கள், அது வந்து நமக்கு என்ன உணர்த்துகின்றது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். குலதெய்வ சக்தி அப்படிங்கிறது ஒரு உன்னதமான சக்தி. குல மக்கள் வீட்டிற்கு குலதெய்வம் தாராளமாக வரும், உரிமையோட வரும். அப்படி வர்ற குலதெய்வத்தின் சக்தியை உணர்ந்து ஒரு சில உயிரினங்களும் நம் வீட்டிற்கு வரும். மேலும் அந்த உயிரினங்கள் என்ன செய்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நடக்க போகிற நன்மைகளை உணர்த்துவதாகவும் இருக்கும். முதல் உயிரினம் குளவி. குளவி, ஐயோ குளவியா கொட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வர குளவியை அடித்து வெளில விரட்டிடுவோம், இருக்கிறத அடிச்சிடுவோம். ஆனால் ஒரு சில குளவிகள் பார்த்தீங்கன்னா அது நம்மளா கடிக்காது, நம்மளை துன்புறுத்தாது. அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருந்து கூடு கட்டி தன் இனத்தை பெருக்கி கொண்டு செல்லும். தெய்வ சக்தி நிறைந்து இருக்கிற வீட்டில் தான் குளவி கூடு கட்டவே ஆரம்பிக்கும். அது கூடு கட்டுவது அதோட இனப்பெருக்கத்திற்காக மட்டுமில்லை, யாரேனும் உங்கள் வீட்டில் குழந்தை பேருக்காக காத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பேரு நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறதுக்காகவும் குளவி உங்கள் வீட்டில் கூடு கட்டலாம். இரண்டாவது உயிரினம் தவளை. தவளை பொதுவாக நம்ம வீட்டை சுற்றி சாக்கடைகள், தண்ணீர் தேங்கியிருந்தால், அதிகமாக புதர், அதிக செடிகள் வளர்ந்துருந்தால் தவளை வரும். அது போல் வருவது அந்த சூழ்நிலைக்கேற்றாற்போல் வர்றது. ஆனால் இது எதுவுமே இல்லை, திடீர்னு தவளை உங்கள் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா உங்களுக்கு பண வரவு ஏற்பட போகின்றது, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது, உங்களுக்கு உங்களோட பண கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகின்றது என அர்த்தம். ஆனால் நான் சொன்னது ஒரே ஒரு தவளை திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வந்தாதான். அதிக தவளைகள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு, இல்லை அதிகமாக வருது, தவளை தேரை அதிகம் வருது அப்படின்னா கட்டாயம் பாம்பு வரும். அது வராத அளவுக்கு உங்கள் வீட்டை சுத்தப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவியை பார்க்குறதே ரொம்ப அபூர்வம். அப்படி நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே திடீர்னு சிட்டுக்குருவி வந்தாலோ இல்லை சிட்டுக்குருவி அளவுக்கு சிறிய பறவைகள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலோ உங்களுக்கு உங்கள் வீட்டில் குலதெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கு, உங்களுக்கு உள்ள அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகின்றது என அர்த்தம். அப்படி வர சிட்டுக்குருவிக்கு உங்களால் முடிஞ்ச சிறுதானிய வகைகள் கொஞ்சம் உங்கள் வீட்டு பக்கத்தில் போடுங்க. அதை சாப்பிட்டு அது திருப்திகரமாக போகும். நான்காவதாக ஆமை. என்னங்க ஆமையை போய் சொல்கிறீங்க, ஆமை வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. நீங்கள் என்னென்னா ஆமை வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆமை அப்படிங்கிறது விஷ்ணுவின் அவதாரம். வீட்டில் உயிருள்ள ஆமையை வளர்க்கக்கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆமை உருவம் கொண்ட பொம்மைகளை, சிலைகளை நம்ம வீட்டில் வச்சிருந்தா அது நமக்கு எதிர்மறை ஆற்றல் நீக்கி நேர்மறை ஆற்றலை மட்டுமே கொடுக்க வல்லது அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. நம் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, அவங்கள பற்றி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது ஆமை நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது, ஆமைக்கு ஆயுள் காலம் ரொம்பவே அதிகம், அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அவங்களுக்கு அவங்க தீர்க்க ஆயுசோடு இருப்பாங்க அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவே ஆமை நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதை நம்ம துன்புறுத்தாமல், அதை அடிக்காமல், அதை நீர்நிலைகள்லையோ இல்லை அதை வந்து கடல்லையோ கொண்டு போய் விட்டுறலாம். ஐந்தாவதாக பசு. பசுவும் கன்றும் வீடு நம்ம கிரகப்பிரவேசம் வைக்கும்போது பசுவும் கன்றும் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சாதாரணமாகவே உங்கள் வீட்டில் வந்து பசு வந்து தண்ணீர் வந்து குடிக்குது, இல்லை ஏதாவது சாப்பிட கேட்டு சாப்பிடுது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கு. பசு வீட்டை பார்த்துக்கிட்டே நிற்கிது அப்படின்னா வீட்டுக்குள்ளே தெய்வம் இருக்குது, உங்கள் குலதெய்வம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு பசு வந்து பசுவும் கன்றும் வந்து ஏதேனும் உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதாவது பொருள் நீங்கள் கொடுக்குறீங்க, அதை வந்து சாப்பிடுது அப்படின்னா அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கின்றது. மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் உங்கள் குடும்பத்திற்கு இருக்குது, குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பசுவும் கன்றும் ஒரு வீட்டை பார்த்து மிரண்டு போகுது, அந்த வீட்டில் உள்ளவங்க தண்ணீர் கொடுத்தாலும் குடிக்கிறது இல்லை, இல்லை கீரைகள் ஏதேனும் வாங்கி கொடுத்தாலும் அதை வந்து சாப்பிடாம போகுது, மிரண்டு ஓடுது, வாசலுக்கு எய்தாப்லேயே நிற்க மாட்டுது அப்படின்னா கட்டாயம் அந்த வீட்டில் தெய்வ சக்தி அப்படிங்கிறது இல்லை, அதிக எதிர்மறை சக்திகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆறாவதாக பல்லி. பல்லி அநேகர் வீட்லேயும் இருக்கும். பல்லி இருக்கிறது மட்டும் இல்லை, அது சத்தமிட்டு கொண்டு இருக்க வேண்டும். பல்லி ஒரு வீட்டில் இருந்துச்சுனாலே அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் நம்ம முக்கியமாக ஏதேனும் பேசும்போது அதற்கு உத்தரவு கொடுக்கும் விதமாக பல்லி சத்தமிடுவது உங்கள் குலதெய்வத்தின் உத்தரவாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளவு நல்ல சக்திகளை உணரக்கூடியது பல்லி. அப் ஒரு சிலர் வீட்டில் பல்லி இருக்கும், ஆனால் சத்தமிடாது. அது உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை அப்படிங்கிறதையும் உணர்த்துகின்றது. பல்லி குறிப்பாக உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தின் படத்திற்கு பின்னாடி, உங்கள் பீரோக்கு பின்னாடி இருப்பது உங்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகின்றது. குலதெய்வ சக்தி நிறைந்து இருக்கு இந்த வீட்டில் அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. மேலும் குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆறு உயிரினங்களும் உங்கள் வீட்டுக்கு வரும். ஒவ்வொரு உயிரினமும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு செய்தியை சொல்லிட்டு தான் போகும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.